கவி, ஆனா போட்டு எழுதியிருக்கேன், அதுலேயே திருத்தி பாரு, சரியா? இந்தா.
ஐயோ, நாம நீ கழிச்சு பத்தி கை.
நான் தான் கவிசா. கையில் என்ன வச்சுருக்கா? என்ன வச்சுருக்க? மிட்டாய். யார் சாப்பிடணும்? நீ ஏன் சாப்பிடணும்? கவிஸ் என்ன தானே சொன்ன, கொடு. டேய் குடுறா.
நான் கழிச்சு நீ அம்மா.
மிட்டாய் சாப்பிட இல்லை நீ கவிசு, படிக்க இல்லை நான் கவிசா? படிடா. உருவ முடியலையா? வேற ஏதாவது ஐடியா பண்ணு. கரண்டி வேணுமா? சரி இந்தா. டேய், நடு ரோட்ல நிற்காத, வண்டி வர போகுது. ஓரமா வா, ஓரமா வந்து நில்லு. காலில் ஏற்றிட்டு போகுது பாரு நண்டு. ரொம்ப முக்கியம்டா. ஓயாம கொடுப்பாங்களா காலை? நாங்கள் எடுத்துருவோம்ல. கவி, காலையில் எந்திரிச்சோன்னே அம்மாவுக்கு குட் மார்னிங் சொல்லு. இப்பெல்லாம் சொல்கிறதே கிடையாது.
நீ 11 மணிக்கு எந்திரிச்சா நான் எப்படி சொல்றது? அதான் சொல்லல.
கவி, இது நியூ ட்ரெண்டிங் வீடியோ. நான் பண்ணட்டுமா? கோமாவா இருக்க? ஆ, கோமா இரு இரு, நல்லா இரு. இன்னைக்கு ஃபுல்லாக இரு. நான் எதுவுமே கேட்க மாட்டேன், நீ கோமா இரு. பின்னாடி வண்டி வருது.
你别笑。
அந்த ப்ரெஷ் எடுத்துட்டு வா போ. என்னடா அது ப்ரெஸ்ஸா? இதா கேட்டேன். ஏன்டா நீ ப்ரெஸ்ஸு கேட்டேன் கவி? கவி இங்கே வா. அம்மா ஜூஸ் போட்டிருக்கேன், குடிச்சிட்டு என்ன ஜூஸ்னு கண்டுபிடி பார்க்கலாம்.
தண்ணி.
ஆமாம், தண்ணின்னு சொன்னால் நீ குடிப்பியா? அதான் அப்படி சொன்னேன்.
இடியாப்பம்.
NANI? Nope.
டேய், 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 டேய். சே, போயிட்டானே, நாளைக்கு வச்சுக்கிறேன்.
Oh my God!
டேய், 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 டேய். சே, இன்னைக்கும் போயிட்டான்டா, நாளைக்கு பாத்துக்கிறேன். டேய், அவன் நாளைக்கு பாத்துக்கலாம்டா.
என்னண்ணே நடுரோட்ல உட்கார்ந்திருக்கீங்க?
வாப்பா தம்பி, என்ன குளிக்க போலான்னு போனேன், உன் ஞாபகம் வந்துருச்சு, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி, வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது?
எங்கண்ணே போகுது?
எப்படி போவான்? வண்டி அடிக்கிறாங்களா? வண்டி அடிக்கிறாருடா. இங்க யாரு தம்பி, இந்த இடிப்பு தமிழ குத்திட்டு வர, அப்பதான் அவன் சைக்கிள் ஓடுறா, பொறுமையா மெதுநடையா போட்டு போற, ஓடுற ஓடுறா அவன்.
இடியாப்பம்.
Oh my God!
கவி, நீ இந்த சாந்து சட்டியில் உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது ருத்ரால ஒரு ஜோக்கர் கடையிலே சுற்றுவார் பார்த்திருக்கியா? அவர் மாதிரியே இருக்குடா.
போம்மா.
你别笑。